அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காவல் நிலைய ஆணைகளில் மூணு கொஸ்டின் பார்க்க போகிறோம். தினசரி மூணு மூணு கொஸ்டின் அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். இந்த கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் பார்த்துக்கங்க, தெரிலனா தெரிஞ்சுக்கங்க, படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. அந்த மூணு கொஸ்டின் என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஸ்டின் நம்பர் 1, அலைந்து திரியும் அயல்நாட்டு கூட்டங்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கலாகாது பற்றி கூறும் காவல் நிலைய ஆணை. ஆப்ஷன் ஏ PSO 790, option B PSO 793, option C PSO 798, option D PSO 797. சரியான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். Answer D PSO 797. Question number 2, காவல்துறையில் பணியாற்றும் நேரத்தில் ஆபத்துகளை எதிர்கொண்டாலும் விழுப்புண் அல்லது வீரமரணம் அடைந்தாலும் வழங்கப்படும் பதக்கம் எது? ஆப்ஷன் ஏ கொண்டால் பதக்கம், ஆப்ஷன் பி உயிரை காப்பாற்றியதற்காக வழங்கப்படும் இந்திய பிரதமர் பதக்கம், ஆப்ஷன் சி இந்திய காவல் பதக்கம், ஆப்ஷன் டி வீரதீர பதக்கம். சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்துடலாம். ஆன்சர் டி வீரதீர பதக்கம். கொஸ்டின் நம்பர் 3, மதராஸ் பிரசிடென்சியின் முதல் காவல்துறை தலைவர் யார்? Option A BP Thomas, option B AH Stewart, option C Thiru ஹம்மிக், answer D அனைத்தும் தவறு. இதில் சரியான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் ஏ பிபி தாமஸ். இதில் நம்ம மூணு கொஸ்டின் பார்க்குறோம். மூணு கொஸ்டின் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள், தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க, ஆன்சர் செக் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஒரு மூணு கொஸ்டின் சந்திக்கிறோம். இந்த வீடியோ நல்லா பாருங்கள். இது வரைக்கும் TN'ACADEMY channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி தான் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களோட நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நம்ம காவல்துறை ஆணைகள் வந்து நம்ம அடிக்கடி அடுத்த இதாக பார்க்கலாம், ஃபுல்லாக பார்க்கலாம். அடுத்து ஒரு 1000 கொஸ்டின் இருக்குது காவல்துறை ஆணைகள் வந்து, அந்த 1000 கொஸ்டின் அப்டேட் பண்ணிடலாம். அதுக்கு பிறகு புக்கு உள்ளேருந்து எப்படி கொஸ்டின் கேட்கலாம், இதெல்லாம் ஹெட்டிங்கில் உள்ளதான். புக்கு உள்ளேருந்து எப்படி கொஸ்டின் கேட்கலாங்களோ அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.